ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய்க்கு எல்லா உண்மையும் நம்ம வெண்பா பாப்பா புரிய வைக்க போகிறாங்க. அம்மாவோட ஃபோன் இங்கே தான் இருந்தது, அம்மா இந்த தப்பை பண்ணலை அப்படின்றது ஒரு சைடு நம்ம வெண்பா பாப்பா விஜய்கிட்ட புரிய வைக்கணும். விஜய்க்கு கொஞ்சமாச்சும் மூளையை யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க அக்கா வந்து ரொம்ப தப்பு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னங்க இது, எப்போ பார்த்தாலும் இந்த ராஜேஸ்வரி சிம்பிளான மேட்டரில் ஜெயிச்சிடுறாங்க. இதையும் கண்மூடித்தனமாக விஜய் நம்பி நம்ம ஹீரோயினை அந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிறாரு. கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்களா? எப்படி இந்த ஃபோட்டோ அப்படின்றத ஒரு லெவல்லையாச்சும் யோசிக்கலாம்ல. அதை எதையுமே விஜய் பண்ணாமல் இருக்கிறாரு அப்படின்னா, ஸோ இவர் தான் பண்ணாமல் இருந்தால் அதிரடியாக இதை ப்ரூவ் பண்ணுற வேலையாச்சும் நம்ம ஹீரோயின் எடுப்பாங்கன்னு பார்த்தா காலம் பதில் சொல்லட்டும்னு அவங்க வேற இருக்கிறதுனால இது ராஜேஸ்வரிக்கு ரொம்ப சாதகமாக போயிட்டு தொடர்ந்து வந்து நம்ம விஜய்கிட்ட ஹீரோயின் மேலே வெறுப்பை உண்டு பண்ணுறாங்க. கூடிய சீக்கிரம் பார்த்தா நம்ம ராஜேஸ்வரி சொன்னது நடந்துரும் போல இருக்குது, அந்த மாதிரி தாங்க இருக்குது. ஏன்னா விஜய்க்கு உண்மை தெரிஞ்சாதானங்க கொஞ்சமாச்சும் புரிஞ்சுப்பார். ஸோ இந்த நிலையில் என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம வெண்பா பாப்பா செம்ம கடுப்பில் இருப்பாங்க. ஏன்டாடா இப்படி பண்ணீங்க, அம்மா போய் அப்படி பண்ணுவாங்களா, அம்மா ஒன்றும் கேவலமான சீப்பானவங்க கிடையாது, நான் தான் சொல்கிறேன்ல அம்மா ஃபோனு என்கிட்ட தான் இருந்தது, அப்படி இருக்க அம்மா எப்படி பண்ணுவாங்க, அது இல்லாமல் அன்னபூர்ணி பாட்டி என் கூட தான் சாயந்தரத்துலேருந்து வீட்டில் இருக்காங்க, அவங்க எப்படி இந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க, ஏன்டாடா கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க, நாங்கள் தூங்கிட்டு இருந்த டைமில் ராஜி சித்தியும் அத்தையும் அஞ்சிதா சித்தியும் தான் உள்ளே வந்து அம்மா ஃபோனில் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நீங்களே பாருங்கள் ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு வந்து குழந்தை வந்து எடுத்து சொன்னாதாங்க புரியும். அவருக்கு எதையும் யோசிக்கிறதுக்கு தெரியாது. யாராவது எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணால் அப்போ தான் அடடா அப்படின்ற நிலையில் யோசிப்பார். ஸோ அந்த வகையில் ஒரு சின்ன இதை வந்து நம்ம வெண்பா பாப்பா தூண்டிவிட வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து விஜய் வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்ற வகையில் யோசிப்பார். அது மட்டும் இல்லாமல் செக்யூரிட்டி கிட்ட விசாரிக்கிறப்ப இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ செக்யூரிட்டி வந்து உங்கள் அக்கா நேற்று நைட்டு வந்தாங்க, அவங்ககிட்ட நான் எல்லா உண்மையும் சொன்னேன், அவங்க தான் வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க, அவங்க தான் என் ஃபோன்லேருந்து அவங்க உங்கள் அதாவது வந்து உங்கள் பொண்டாட்டிக்கும் சரி அன்னபூர்ணி மேடத்துக்கும் அனுப்ப சொன்னாங்க அப்படின்ற விஷயத்த அவன் எல்லா விஷயத்தையும் சொன்னான். விஜய்க்கு வந்து ஒரு அளவுக்கு கிளாரிட்டி கிடச்சிரும். ஸோ தன்னோட அக்கா இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காங்க, இவ்வளோ சீப்பாக ஒரு ஃபோட்டோவை எடுத்து இவ்வளோ கேவலமாக நடந்திருக்காங்களே அப்படின்ற கோபம் வந்து கண்டிப்பாக விஜய்க்கு வரதான் செய்யணும். ஏன்னா அன்னபூர்ணி அம்மா அசிங்கப்பட்டு போயிருக்காங்க, அதுக்கு வந்து பதில் வந்து கிடைச்சிதான் ஆகணும். நல்லது செய்ய நினச்சவங்க அசிங்கப்பட்டு வெளியே போகிறது எவ்வளோ நாளும் ஒத்துக்கவே முடியாது. ஆனால் கெட்டது பண்ணணும்னு நினைக்கிறவங்க கம்பீரமாக வந்து பெருமையாக வந்து விஜய் நிறுத்தி வச்சிருக்காரு. ஸோ அதை ஏற்றுக்கவே முடியல. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது, எந்த மூமெண்ட்டில் விஜய்க்கு இதை புரிய போகுதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.